வணக்கம். nerupputhamizhan. ஒருத்தனுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை என்பது அவனோட உள்ளத்திலையும் உணர்விலையும் ரத்தத்திலையும் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா பிச்சைக்காரனாக இருந்தால் கூட பிச்சை எடுத்து ஒருத்தன் உதவி செய்வான். இதுதாங்க உண்மையான வாழ்க்கை. நான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாலு வயசு இருக்கும்போது எல்லாரும் ஒரு சின்ன நாய்க்குட்டியை அடித்து அடித்து தூக்கி வீசுறானுங்க. நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு நாய்க்குட்டியை எல்லாரும் அடித்து தூக்கி வீசுகிறாங்க. மழை கொட்டிக்கிட்டு இருக்கு, ஆலமரத்து ஓரமாக அந்த நாய்க்குட்டி இப்படி கிடக்குதுன்னு அந்த நாய்க்குட்டிக்கு அன்றைய காலங்களில் புளியம்பழத்தை அடித்து புளியம்பழத்தை கொண்டு போய் அடித்து நாங்கள் அதை உடச்சி கொண்டு போய் கொடுத்தோம்னா அதுக்கு வந்து எடைக்கு எடை சக்கரவள்ளி கிழங்கு கொடுப்பாங்க. அந்த எடைக்கு வாங்கி சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி அந்த நாய்க்குட்டிக்கு ஊட்டி விட்டேன். அந்த நாய்க்குட்டி ரொம்ப காலமாக பாவம் ரொம்ப பசியில் இருந்திருக்குது. அது என்ன பண்ணிடுச்சு, ரொம்ப ஆவலாக சாப்பிடுன்னு சொல்லி சாப்பிடும்போது இந்த இடத்துல அதனுடைய பல்லு பட்டுருச்சு. அதற்கப்புறம் எனக்கு நாலு வயசு இருக்கும்போது நான் சொல்லக்கூடிய கதை அப்படிங்கிறது ஒரு ஒரு முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது தொப்புளை சுற்றி ஊசி போடணும். ஐயையோ, தொப்புளை சுற்றி ஊசி போடணுமே, தொப்புளை சுற்றி ஊசி போட்டால் இவ்வளோ பெரிய ஊசியாக இருக்குமே அப்படின்னு நான் கத்தி கதறிக்கிட்டு வீட்டில் போய் சொல்கிறேன். அப்போ வீட்டில் போட்டு எங்கள் அம்மாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பா டீ கடையிலேருந்து எங்கள் அப்பா வர்றாரு. எங்கள் அப்பா கிட்டே எங்கள் அம்மா சொல்கிறாங்க, எங்கள் அப்பா போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. கடைசியாக அரசு மருத்துவமனைக்கு போய், சிங்கமனூரில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு போய் ஊசியை போட்டால் தொப்புள் இவ்வளோ பெருசாகிடுச்சு. இதை நான் ஏன் இன்னைக்கு இந்த இடத்துல இதை பதிவு செய்கிறேன்னா, ஒருவன் உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை என்பது அவனுடைய உள்ளத்திலும் உணர்விலும் ரத்தத்திலும் பிறந்ததிலிருந்தே வரணும். உதவி செய்கிறதுக்கு பெரிய கோடீஸ்வரனாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ, உங்களால் ஒரு பத்து என்னால் ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒருத்தனுக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்க முடியும்னா அதுவும் உதவி தான். பத்து கோடி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்து தனிமரம் எப்போவுமே தோப்பாகாது. தனி ஒரு தனி ஒருவன் வந்து செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகள் என்பது எல்லாராலையும் திருப்தி எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. ஒரு அரசு செய்யக்கூடிய பல உதவிகளே மக்களுக்கு வந்து போய் சேர்றது இல்லை. அதனால் சின்ன சின்ன உதவிகள் நமக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுடைய நட்பு வட்டாரங்களில், நம்ம சம்பாதிக்கக்கூடிய விடயங்களில் நம்ம சின்ன சின்ன உதவிகள் செய்கிறோம் இல்லையா, அதுதான் நம்மளினுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு பயன்படும். அது நம்மளினுடைய அடுத்த சந்ததியினருக்கும் பயன்படும். அதனால் எப்பொழுதுமே நான் எல்லாருக்கும் சொல்கிறது, உதவி செய்யுங்க. எனக்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேருக்கு கருத்து சொல்லலைன்னா தூங்க முடியாது. ஒரு அஞ்சு பேருக்கு உதவி செய்யலைன்னா தூங்க முடியாது. ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சில குடும்பங்களுக்கு மாதம் மாதம் என்னால் முடிந்த உதவிகளை செய்கிறேன். இதெல்லாம் செய்யலைன்னா என்னால் வாழவே முடியாதுங்க, நான் செத்துருவேன். இதுதான் உண்மை. தமிழனாக வாழ்வதே லட்சியம்.